அவர் கடைசியா கண்டுபிடிச்சிட்டார். அவர் கண்டுபிடிச்சதை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு பத்திரிகைக்காரங்க எல்லாரையும் வர சொல்லிட்டார். ஒரு 40-50 பேர் வந்துட்டாங்க. தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அந்த பல்பை எடுத்துட்டு வா அப்படின்னு. அவர் அந்த பல்பை எடுத்துட்டு வரும்போது கீழே போட்டு உடச்சிட்டார். அவர் ஒண்ணுமே சொல்லல, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் அதை சரி பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு உங்களை எல்லாம் வர சொல்றேன், மன்னிச்சுக்கோங்க, போயிட்டு வாங்க. மறுபடியும் பத்திரிகாரங்களை கூப்பிட்டுட்டு பத்திரிகாரங்க வந்து உட்கார்ந்த உடனே போன தடவை உடைச்சான் பாருங்க, அவனையும்
செஞ்சி இந்த கோட்டையால் தான் ஃபேமஸ் ஆகுது செஞ்சி.
எது?
கூப்பிட்டு அந்த பல்பை எடுத்துட்டு வா.
செஞ்சி இந்த மலையால் தான் ஃபேமஸ் ஆகுது, செஞ்சி கோட்டையாக இருக்கிறதுனால.
அப்ப இவன்லாம் சொன்னான்னா, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, நீங்க திரும்பி அவங்ககிட்டயே எடுத்துட்டு வர சொல்றீங்களே.
ம். அதனால தான் ஏதோ ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கணும்ல.
அதுக்கு எடிசன் சொன்ன பதில் தான் டாப். போன தடவை உடைத்ததால் தான் அவர் அதிக எச்சரிக்கை உடைய மனிதராக மாறி இருப்பார்.
நான் ஸ்கூல் படிக்கும்போது இங்கெல்லாம் கூட்டின்னு போகிறாங்களா செஞ்சி கோட்டையில்
எனவே அவர்தான் அந்த வேலையை செய்வதற்கு
எல்லாரும் அங்கே தான்
டூருக்கு.
தகுதியானவர்.
கூட்டு வராங்க.
அவன் ஒரு தடவை தவறு பண்ணிட்டாங்கிறதுக்காக நான் அவனை விட மாட்டேன்.
நான் படிக்கிற காலத்துலேருந்து எல்லாம் இங்கே தான் கூட்டு வராங்க.
ஏன், அவன் தான் இப்ப தவறை திருத்தி இப்ப மேல வந்திருப்பான், அதனால அவன்கிட்ட ஒப்படைக்கணும்.
எங்கள் விண்ணதிப்பட்டினம் காலத்துலேருந்து இங்கே தான் கூட்டு வராங்க.
அடுத்த வார்த்தை ஒண்ணு சொன்னார் எடிசன், அது இன்னும் டாப்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்.
என்ன, அவர் இந்த முறை உடைத்தாலும் கவலைப்பட மாட்டேன்.
பக்கத்தில் இருக்கிறது இது ஒன்று தான். செஞ்சிக்கோட்டை, சாத்தனூர் டேமு, இன்னும் ஏதோ ஒன்று வச்சு சென்னை.
ஏன் தெரியுமா, அவர் உடைத்த